Praise the Lord. எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? ரொம்ப பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. அப்படியே சோர்ந்து போய் வெயிலுடைய தாக்கமாக அல்லது சரீர களைப்பா, சனிக்கிழமை நைட்டு முழுக்க விடிய நைட்டு செஞ்சுட்டு வந்துருக்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. கொஞ்ச நேரம் ஆண்டவரே எனக்கு உற்சாகத்தை தாங்க, தேவ சமூகத்தில் திருவசனங்களை கவனமாய் கவனிக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்கணும். இப்போ சொல்லுங்கள், உற்சாகத்தோடு கூட ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. சத்தமாக சின்ன பிள்ளைங்களாம் கொஞ்சம் நல்லா கவனிங்க. யாரும் நோட்டு வச்சு குறிப்பெலாம் என்ன செய்வானா, எடுக்க வேணாம். சில சமயத்தில் நான் பேசும்போது சிலர் எனக்காக இங்கே உட்காந்துட்டு ஜெபிக்கிறதை நான் பார்க்குறேன். கண்ணை மூடி அப்படியே இருக்கும்போது சரி பாஸ்டர் நல்லா செய்தி கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் எனக்காக ஜெபிக்கிறது போல் நான் யோசிக்கிறேன். தயவு செஞ்சு எனக்காக நீங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணுங்கள். இங்கே நான் பேசுகிறத நீங்கள் கவனமாக என்ன செய்யுங்க, கேளுங்க. அநேக புதிய முகங்களை பார்ப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு தான் நான் புதுசாக வந்திருக்கேன்னு சொல்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட கையை உயர்த்தி காட்டுங்க. பிரைஸ். ஒரு நிமிஷம் எழுப்ப முடியுமாம்மா? இன்றைக்கு தான் நான் புதுசாக வந்திருக்கிறேன்றவங்க தெய்வ சமூகத்தில் எழுப்பிடுங்க. Praise Lord. வேறு யார் இருக்கிறீங்க? அவ்வளோதானா? வந்திருக்கிற புதிய முகங்களை என்னுடைய நாமத்தில் வாழ்த்து வரவேற்கிறேன். கரங்களை தட்டி பிள்ளைகளை வாழ்த்துங்க. Praise Lord. நீண்ட நாட்களுக்கு பிற்பாடு சிலரை காண்கிறேன். சகோதரி மணியரசி இங்கே இருப்பது மிக மிக சந்தோஷம். உட்காருங்க, உட்காருங்க, ரொம்ப சந்தோஷம். அமராவதி அம்மா ஊருக்கு போய் வீட்டில் நீங்கள் செட்டில் ஆகலான்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஆமாம். வார வாரம் வந்துட முடியுமா? வாரத்துக்கு உண்டான முயற்சி. எவ்வளோ தூரமா? 6 மணி நேரம் தானே. வர 6 மணி நேரம், போக 6 மணி நேரம், இங்கே ஒரு 2 மணி நேரம், அவ்வளோதான். மொத்தம் 14 மணி நேரம் நீங்கள் வாரத்துக்கு என்ன செய்யணும், செலவு பண்ண முயற்சி பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் நீங்கள் எங்கே எங்கள் மனசில் அந்த சபையோடு இருக்கிறீங்கன்றதான் என்னுடைய எண்ணம். Praise the Lord. இந்த நாளிலே தெய்வ சன்னிதானத்தில் உட்கார்ந்துருக்கிற உங்களை ஒவ்வொருவரோடும் கூட ஆண்டவர் பேச போகிறார். நான் உங்களை முகத்தை மட்டும்தான் பார்க்குறேன். இங்கே இருக்கும்பொழுதே எத்தனை பேர் சிந்தனையில் வெளியில் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அநேகருக்கு மிகுந்த கிருபை என்னென்னா, இங்கே உட்காந்துக்கிட்டே ஒரு ட்ராவல் பண்ணுவாங்க. மனசு எங்கேயோ வெளியில் என்ன செஞ்சிட்ருக்கோம், போயிட்டுருக்கோம். நீங்கள் அதையும் இங்கே கொண்டு வந்து இங்கே மனசோடு உட்காந்துருக்க சொல்லி நான் கேட்குறேன். உங்களுடைய மனசை தயவு செய்து தேவ சமூகத்தில் சிறைப்பிடித்துக் கொள்ளுங்கள்.
தேவனுடைய வார்த்தைகள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். வாசிக்கப்பட்டதான அந்த வேத பகுதியை என்னோட கூட எடுத்துக்கொள்ளுங்கள். லூக்கா 17வது அதிகாரம், லூக்கா 17வது அதிகாரத்தில் 26வது வசனத்திலிருந்து 37வது வசனம் வரைக்கும் வாசிச்சிங்க. எத்தனை பேர் கவனமாக வாசிச்சிங்கன்னு எனக்கு தெரியாது. எல்லாருமே நீங்கள் வாசிச்சிங்க சங்கீத பகுதியில். அதில் முக்கியமாக ஒரு 3 பேருடைய நாட்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. யாராவது சொல்ல முடியுமா? நோவாவின் நாட்கள், லோத்துவின் நாட்கள், மனுஷ குமாரனுடைய நாட்கள். 3 காலங்களை குறித்து வேதம் நமக்கு திட்டமாய் காண்பிக்கிறது. நோவாவுடைய காலத்திலே நடந்தது போல, லோத்துவினுடைய காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய காலத்தில் நடக்கும். மனுஷகுமாரனுடைய காலம் என்றால் என்ன? இப்பொழுது நாம் எந்த காலத்தில் இருக்கிறோம்? இல்ல சொல்லுங்க. நம்ம லோத்துவனுடைய காலத்திலும் இல்லை, நோவாவுடைய காலத்திலும் இல்லை. மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அந்த கடைசி காலத்தில் ஆண்டவர் முன்குறித்ததானே கடைசி காலத்தில் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துக்கு பெயர் மனுஷ குமாரன். ஏன்? அவர் தெய்வமாய் இருந்தும் நம்மை போல மனுஷனாக இந்த உலகத்துல மாறி வந்து நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில சுமந்து நமக்கு ஜீவனையும் ரட்சிப்பையும் அவர் தந்ததுனாலே அவருக்கு ஒரு பெயர், ஒரு மனுஷ குமாரன். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. நீங்க ஃபாஸ்டிங்ல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அல்லேலூயா. பிரைஸ்ல கொஞ்ச நேரம் உற்சாகமா இருக்கும்படி கேட்கிறேன். மனுஷகுமாரனுடைய காலத்துல எப்படி நடக்குமா? வசனத்தை வாசித்தீங்கல்ல, நோவாவின் காலத்தில் நடந்தது போலவும் நடக்கும், லோத்தின் காலத்தில் நடந்தது போலவும் நடக்கும். அப்ப இந்த காலத்துல இது சாதாரண காலம் அல்ல. ரெண்டு விதமான மிக முக்கியமான அந்த நபருடைய காலத்துல நடந்ததும் சேர்த்து நடக்கும். அல்லேலூயா. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். நோவாவுடைய காலத்துல என்ன நடந்துச்சு? நோவாவுடைய காலத்துல ஜலப்பிரளயம் வந்தது. அதாவது இந்த பூமி தண்ணீரால் அழிந்து போயிடுச்சு. இந்த உலகம் முழுவதும், உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் உயிரினங்களும் ஜலத்தினாலே அழிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை நான் ஜலத்தினாலே அழிக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆக இந்த பூமிக்கு மீண்டும் அழிவு ஜலத்தினாலே அல்ல.
அப்படியானால் இன்னொன்று இருக்கு, என்னங்க? நீங்க அப்படியே இன்னமும் மெஸ்மரிசம் பண்ணப்பட்டது மாதிரி நீங்க என்னை பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் தெளிவா பாருங்க. ஒரு முறை தேவன் ஜலத்தினால் இந்த பூமியை அழித்து போட்டார். மீண்டும் ஜலத்தினால் இந்த பூமியை அழிக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் வானவில்லை வானத்திலே உடன்படிக்கையின் அடையாளமாக வைத்து இன்னைக்கு சொல்றாரு, இந்த பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் சொல்லுங்க, இந்த பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஜலத்தினாலே நோவாவுடைய காலத்தில் ஆண்டவர் இந்த பூமியை அழித்த பொழுது இந்த பூமியில் உள்ள மக்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? வாசிச்சு பாருங்க. 2 பேதுரு 2வது அதிகாரம் 5வது வசனம். 2 பேதுரு 2வது அதிகாரம் 5வது வசனம். சீக்கிரமா.
பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல்
பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல்
நீதியை பிரசங்கித்தவனாகிய
நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான
நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி
8 பேரை காப்பாற்றி
அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த
அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜல பிரளயத்தை வரப்பண்ணி.
உலகத்தின் மேல் ஜல பிரளயத்தை வரப்பண்ணி சோதோம் கொமோரா என்னும் பட்டணங்களை.
போதுங்க, நல்லா கவனிங்க. நோவாவுடைய நாட்கள்ல நோவா நீதியை பிரசங்கித்தான். ஏன் நீதியை பிரசங்கித்தான் சொல்லுங்க? ஜனங்களுக்கு நான் பேசாம மைக்கு வச்சுட்டு பிரசங்கத்தை முடிச்சிடலாமான்னு நினைக்கிறேன். நீதியை பிரசங்கிக்கணும்னா என்ன காரணம்? நீதி உள்ளவர்கள் இல்லை, ஒருவனாகிலும் நீதி உள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் ஒருவனும் இல்லை. அத்தனை பேரும் நீதியை இழந்து விட்டார்கள். நீதியை பிரசங்கித்தான். இப்ப நான் எவ்வளவு நேரம் உங்ககிட்ட பிரசங்கம் பண்ணுவேன்னா நிமிட கணக்கில் நீங்க சொல்லிடலாம். நோவா எவ்வளவு நாட்கள் பிரசங்கிச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? வாசிச்சு பாருங்க. ஆதியாகமம் 6வது அதிகாரம் 3வது வசனம்.
அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடு போராடுவதில்லை,
அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோட போராடுவதில்லை, அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் 120 வருஷம் தானே.
அவன் மாம்சம்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் 120 வருஷம் என்றார்.
ஹல்லேலூயா. நோவாவை தேவன் தெரிந்து கொள்கிற அந்த நாளிலே ஆண்டவர் சொல்கிறார், மனுஷன் எத்தனை வருஷம் இருக்க போறான்? 120 வருஷம் இருக்க போறான். நோவா, நீதி கெட்ட ஜனங்களுக்கு நீதியை நீ பிரசங்கம் பண்ணு என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன பொழுது பிரசங்கிக்க ஆரம்பித்தாங்க. அத்தனை பிரசங்கம் தெரியுமா? தினந்தோறும் பிரசங்கம். 120 வருஷம் தொடர் பிரசங்கம். 1 2 இல்லைங்க, 120 வருஷம் தொடர் பிரசங்கம். லட்சக்கணக்கான ஜனங்கள் கேட்டிருப்பாங்க, எந்த மாற்றமும் இல்லை.
இங்கேயும் கூட பாருங்களேன், ஒரு பெரிய கன்வென்ஷன் கூட்டங்கள் பெரிய பெரிய மேடைகளை போட்டு 2 நாள் 3 நாள் நடத்துவாங்க. லட்சக்கணக்கான மக்கள் என்ன செய்வாங்க, வருவாங்க. வந்துட்டு மீட்டிங் முடிஞ்ச உடனே அவங்கவுங்க போய் பழைய வாழ்க்கையை தொடருவாங்க. அதே போல 120 வருஷம் நோவா பிரசங்கம் பண்றா, ஒரு மனுஷன் கூட ரட்சிக்கப்படலை, ஒரு மனுஷி கூட ரட்சிக்கப்படலை. எல்லாரும் பாருங்க, 120 வருஷம் பிரசங்கம் பண்ணியும் ஒரே ஒரு ஆத்மா கூட என்ன செய்யல, மாறல. இந்த கடைசி நாட்கள்ல கன்வென்ஷன் கூட்டங்கள் நிறைய நடக்கும். கிரவுண்டெல்லாம் நிரம்பி ஒழியும். எங்க பார்த்தாலும் டிஜிட்டல் பேனர்ஸ், எங்க பார்த்தாலும் வால் போஸ்டர்ஸ், டிவி விளம்பரங்கள், எல்லா விதமான விதத்திலும் விளம்பரம் பண்ணினாலும் லட்சக்கணக்கான ஜனங்கள் கூடுவார்கள், வருவார்கள், பிரசங்கிமார்கள் பேசுகிற பிரசங்கங்களை கேட்பார்கள். ஒற்றை ஆத்மா ரட்சிக்கப்படாது. கடைசி காலங்கள்ல இது நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. திரள் திரளாக கூடி வந்து தேவனுடைய வார்த்தை கேட்கிறார்கள். ஒரு ரட்சிப்பும், ரட்சிப்புக்கு பிற்பாடு சபையில் ஆத்மாக்கள் சேர்க்கப்படுகிற அனுபவங்களும் கிடையாது. உங்களுக்கு தெரியும், 1978 80 இந்த காலகட்டங்களில் கன்வென்ஷன் கூட்டங்கள் நாங்கள் நடத்துவதற்கு முன்னதாக 3 மாதத்திற்கு முன்னதாகவே ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஜெபிக்கிற அந்த காலகட்டங்களில் அந்த இடத்தை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த கன்வென்ஷன் கூட்டங்கள் நடக்க ஆரம்பிக்கும். முதல் நாள் பாவத்தை குறித்து பிரசங்கம் பண்ணுவார்கள். இரண்டாவது நாள் மனம் திரும்புதலை ரட்சிப்பை குறித்து பிரசங்கம் பண்ணுவார்கள். மூன்றாவது நாள் கர்த்தருடைய வருகையை குறித்து பிரசங்கம் பண்ணுவார்கள். கன்வென்ஷன் முடியும் போது அப்படி ஒட்டுமொத்தமான பூரண சுவிசேஷமும் அறிவிக்கப்பட்டிருக்கும். திரளான ஜனங்கள் கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பார்கள், இயேசுவை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி. உடனே நாங்கள்லாம் போயிட்டு எல்லாருக்கும் ஒரு கார்டு கொடுப்போம். அந்த கார்டு அவங்களுக்கு அந்த ஃபில் பண்ணி அவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க பேர் அட்ரஸ்லாம் ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. கன்வென்ஷன் கூட்டம் முடிஞ்ச பிற்பாடு வந்தால் கிட்டத்தட்ட ஒரு 300-400 கார்டு இருக்கும். இப்போ எல்லாம் நாங்கள் என்ன செய்யணும், அட்ரஸ் வாரியாக ஒவ்வொரு ஏரியா வாரியாக அதை நாங்கள் என்ன செய்யணும், பிரிப்போம். பிரித்து சாமுண்டிபுரமா இந்த பாஸ்டர் விக்டர் பாஸ்டர் வர சொல்லுங்க அப்படின்னு அவர் கையில் கொஞ்சம் என்ன செய்வாங்க, அந்த சாமுண்டிபுரம் ஏரியா மக்கள்லாம் அவர் கையில் நீங்கள் போய் உங்களெல்லாம் சந்திக்கணும். ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கக்கூடிய பாஸ்டர் கூப்பிட்டு அந்தந்த ஏரியாவில் இருந்து வந்து ஒப்பு கொடுத்ததான அந்த மக்களுடைய லிஸ்ட்டை நாங்கள் கொடுப்போம். அவங்க போய் சந்திச்சு அந்த மக்களை எல்லாம் சபையில கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு எங்க பார்த்தாலும் கூட்டங்கள் நடக்கிறது. எந்த சபையினுடைய ஊழியக்காரனுக்குமே அழைப்பு இல்லாம கூட்டம் நடக்குது.
எந்த சபையினுடைய போதகருக்கும் அந்த பகுதியில் இவ்வளோ பேர் ஒப்பு கொடுத்தாங்க, நீங்கள் அவங்கள போய் சந்திங்கன்னு சொல்லி எந்த விலாசமும் கொடுப்பதில்லை. காரணம், கூட்டத்தில் வந்து கையை உயர்த்தி ஆண்டவரை செய்தி கேட்டுட்டு கேட்டோமே கேட்ட மாதிரியே போனாங்க. ஒரு சின்ன பலன் கிடையாது. நோவாவுடைய நாட்கள் நடந்தது போல நடந்தது. நடந்துச்சு, பிரசங்கம் கேட்டும் மாற்றம் இல்லை. அதாவது ஒரே வார்த்தையில சொல்ல குறிச்சிங்க, உணர்வில்லாதவர்கள் வாழ்ந்த காலம். எல்லாரும் சொல்லுங்க, உணர்வில்லாதவர்கள் வாழ்ந்த காலம். உணர்வுன்னா என்ன தெரியுமா? பக்கத்துல இருக்கிறவங்க இடிச்சா கூட கொஞ்சம் ஐயோ டக்குன்னு கொஞ்சம் என்ன செய்வாங்க, தள்ளி உட்காந்து. இப்போ இடிச்சா கிடையாது. சில பேர் நம்ம ஆட்கள்லாம் தூங்குனா விடிய காலைல கையை காலை பிடிச்சி தூக்கி கடத்திட்டு 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு போய் போட்டு வந்தால் கூட நம்மால் அங்கேயும் கொண்டு விட்டு தான் என்ன செய்வாங்க, தூங்குவாங்க. ஒரு காலத்துலலாம் பெண்கள் படுத்திருந்தா பக்கத்தில் யாராவது நடந்து போனால் கூட அந்த சென்சிட்டிவ் இருக்கும், உடனே என்ன செய்வாங்க, குறுகி படுப்பாங்க, யாருன்னு சொல்லி பார்ப்பாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. உணர்வற்ற நிலை, உணர்வற்ற நிலை, உணர்வே இல்லாத ஜென்மங்கள் என்று சொல்லுவார்களே அந்த மாதிரி. எரும மாட்டுல மழை பெஞ்சா அப்படியே அது என்ன மழை பெஞ்சாலும் அதை பற்றிலாம் யோசிக்க அது போயிட்டே இருக்கும். அது கிராஸ் பண்ணும்போது வேகமாக வர்றவங்களாம் பிரேக் பண்ணி நிற்பான், எதையும் பற்றிய சட்டை பண்ணாது. அது பொறுமையாக கிராஸ் பண்ண பிற்பாடு தான் அடுத்தது என்ன செய்யணும் போகணும். இன்றைக்கு கிறிஸ்தவ தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நோவாவுடைய காலத்துல அந்த வாழ்க்கையை போலத்தான் இருக்கிறது. ஆராதனை 9 மணிக்குன்னா 9:30 வழக்கம் போல. நான் காலையில பேசுவேன் சொன்னேன், கரெக்டாக 9 மணினா 9 மணிக்கு ஒரு ஆள் இல்லைனாலும் பாட்டை ஸ்டார்ட் பண்ணேன். மாற்றி வைக்கணும். எடுத்தோடனே பிரசங்கம், லாஸ்ட்ல ஒர்ஷிப், இடையில பாட்டு. இந்த டைமுக்கு போனால் பிரசங்கத்தை கேட்கலாம்னு சொல்லி வர்றவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் உண்டாகணும். கர்த்தருடைய ஆலயத்தில் சரியான நேரத்துக்கு என்ன செய்யணும், வரணும். ஒரு இராணுவ பயிற்சி போல ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நிலைக்கு நம்ம என்ன செய்யணும், வர வேண்டும். நோவாவுடைய நாட்கள் நடந்தது போல நம்ம காலத்துல என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது. நோவாவுடைய காலத்துல என்ன நடந்துச்சு வாசிச்சு பாருங்க. அதுல.